நம்மளே வணக்கம், Vijay Prayag பேசுகிறேன். இன்றைக்கி உலகம் முழுவதும் பயணிக்கிற நிறைய மில்லியனர்ஸ் பில்லியனர்ஸை சந்திக்கிறேன். அவங்களாம் எப்படி சக்ஸஸ் பண்ணாங்க, எப்படி வந்து ஜீரோலேருந்து ஹீரோவாக மாறினாங்க, ஸ்க்ராட்சிலேருந்து கோடீஸ்வரன் ஆனாங்க அப்படின்ற மிக முக்கியமான ஒரு 6 விஷயங்களை சொல்லித்தரலான் இருக்கேன். கீ ஃபேக்டர்ஸ் இது. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல இந்த வார்த்தைக்கு ஈடு இணை கிடையாது. என்ன தெரியுமா? ஃபோக்கஸ். ஸ்டே ஃபோக்கஸ், ஸ்டே ஹங்கிரின்னு சொன்னார் ஸ்டீவ் ஜாப்ஸ். மிகப்பெரிய தோல்வி, பிஸ்னஸ்லையும் தோல்வி, ரிலேஷன்ஷிப்லையும் தோல்வி. அவர் போன இடம் இமயமலை. அங்கே அவர் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன? எந்த இடத்துல நான் தப்பு பண்ணேன், நான் ஃபோக்கஸாக இல்லை. நீங்கள் ஃபோக்கஸாக இருக்கீங்களா? எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் ஃபோக்கஸாக இல்லை? முதல் பாயிண்ட் இது. ரெண்டாவது விஷயம், கோல் ஓரியன்டாக இருக்கீங்களா? இலக்குகளை நோக்கி ஓடுறீங்களா? இல்லை டைவர்ட் ஆகிறீங்களா, டைலூட் ஆகுறீங்களா? உங்களோட இலக்குகள் என்ன? நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் உங்களோட இலக்கை நோக்கி உயிர்ப்பிக்குதா? கனவுகளை நோக்கி உயிர்ப்பிக்குதா? உங்களுக்கு கடன் இருக்கா? கடன் அடைக்க நீங்கள் இன்னைக்கு ஒரு ஆக்ஷன் பண்ணுறீங்களா? இல்லை நீங்கள் பண்ணுற ஆக்ஷன்லாம் கடனை நோக்கி போடுதா? கடனை அடைக்க போகுதா? கார் வாங்க போகிறீங்களா? ஃபாரின் ட்ரிப் போக போகிறீங்களா? இல்லை வீடு கட்ட போகிறீங்களா? உங்களோட இலக்கு என்ன? உங்களோட ஒவ்வொரு செயலும் இலக்கை நோக்கி போகுதா? இதுக்கு இலக்குனா என்ன, அதை எப்படி அச்சீவ் பண்ணுறதுக்குன்னு ஒரு 6 சிஸ்டமேட்டிக் கோல் சொல்லித்தரேன் உங்களுக்கு. அதை நீங்கள் கற்றுங்க. அடுத்தது உங்களோட பணத்தை என்ன பண்ணுறீங்க? மிக முக்கிய மூன்றாவது ரூல் என்னன்னா, don't spend money. பணத்தையே செலவு பண்ணாதீங்க, முதலீடு பண்ணுங்க. சேவர்ஸ் வெர்சஸ் ஸ்பெண்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பணத்தை செய்ய பணம் ஹார்ட் ஏர்ன் மணின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பணமும் சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டம் நண்பர்களே. அதை சம்பாதிக்கிறதை என்ன பண்ணணும்? இன்வெஸ்ட் பண்ணுங்கள், சேவ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். அடுத்த விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம், படிங்க. Stop lost, never stop learning அப்படின்னு என்னோட குரு சொல்லுவாங்க. படிக்காமல் கற்றுக்காமல் இருக்காதீங்க. கற்றுக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம்? டெய்லி 20 நிமிஷமாவது படிக்கிறதுக்கு நேரத்தை ஒதுக்குங்க. அஞ்சாவது மிக முக்கியமான விஷயம், எதையும் பெருசாக திங்க் பண்ணுங்க. அவ்வளோதான். உங்களுடைய கனவை அடுத்தவங்கள்ட்ட சொல்லும் போது நீங்கள் சிரிக்கணும் நண்பர்களே. உங்களோட உலகம் சிரிக்கணும், நீங்கள் சிரிக்கணும், உலகம் சிரிக்கணும். நீங்கள் உங்களோட கனவை சொல்லும் போது ஒரு கனவை உறக்கச் சொல்பவன் தான் ஒரு ஹீரோ, ரோல் மாடல், இன்ஸ்பிரேஷன், பணக்காரன், கோடீஸ்வரன், லட்சாதிபதி. அதனால் கனவுகளை பெருசாக வைங்க. உங்களால் முடியாதுன்னு நினைக்கிறத 10 மடங்கு 20 மடங்கு யோசிங்க. அடுத்த விஷயம், அட்டென்ஷனை கிரியேட் பண்ணுங்க. இதை நான் எப்படி சொல்கிறேன்னா, செல்ஃப் பிராண்டிங்னு சொல்கிறேன். பர்சனல் பிராண்டிங், கார்பரேட் பிராண்டிங். இதில் ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் பண்ணுற விஷயம் அட்டென்ஷனை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நண்பர்களே. இந்த 6 விஷயம் ஒரு தடவை நான் ரீகேப் பண்ணுறேன். இதை நீங்கள் பண்ணாலே நீங்கள் ஜெயிச்சிடலாம். முதல் விஷயம் என்ன? ஃபோக்கஸாக இருங்க. ரெண்டாவது விஷயம் என்ன? கோல் ஓரியன்டாக இருங்க. மூணாவது விஷயம் என்ன? செலவு பண்ணாதீங்க, இன்வெஸ்ட் பண்ண முதலீடு பண்ணுங்க. நாலாவது கற்றுக்குங்க. அஞ்சாவது பெருசாக திங்க் பண்ணுங்க. ஆறாவது அட்டென்ஷனை கிரியேட் பண்ணுங்க. இதை பண்ணாலே நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிடுவீங்க. See on top.